வணக்கம். கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சரின் அடுத்த படைப்பாக நம்ம KTR நகர் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேலூர் பைபாஸ் ரோட்டில் விருட்சா கார்டன் உள்ளேயே தான். பார்த்தீங்கன்னா இதான் விருட்சா கார்டனு. பார்த்துக்குங்க, அழகான வீடுகள், அழகான காற்று இருக்கிறதோட நல்ல ஒரு குடிநீர். பார்த்தீங்கன்னா நம்ம கார்டன் அமைஞ்சிருக்கிறது அப்படியே அதுக்குள்ளேயே தான். KTR நகர் நம்ம விருட்சா கார்டன் உள்ளே தான் இருக்குது, வெளியில் எங்கேயும் இல்லை. பார்த்தீங்கன்னா எல்லா பிளாட்டுக்குமே ரெண்டு பக்க ரோடு, ரெண்டு பக்கம் ரோடு. ஒரு ரோடோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா முப்பது அடி, முப்பது அடிக்கு நம்ம ரோடு போட்டிருக்கோம். நம்ம விருட்சா கார்டன் பாதை மட்டும் இல்லாமல் மேலும் இரண்டு பாதைகள் நம்ம இந்த பக்கம் இருக்குது. நம்ம கார்டன்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காட்டுது தம்பி, ஸ்கூலு நம்மகிட்ட இருக்குது. நம்ம சிவகங்கையில் இருந்து வெறும் மூணு கிலோமீட்டரில் நம்ம KTR நகர் அமைஞ்சிருக்கு. நம்மள்கிட்ட இருக்க மொத்த பிளாட்டே வெறும் ஒம்பது பிளாட்டு தான். ஒம்பது பிளாட்டு தான் இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு மேலே நம்ம கொடுத்துருக்குறோம். சிவகங்கையில் எங்கேயுமே இல்லாத விலைக்கு முதல் முறையாக நம்ம KTR நகர் முதல் முறையாக ஆரம்பிச்சிருக்கனால நம்ம கொடுக்குறோம். நம்ம பிளாட்டை முத முத வாங்குகிற எல்லா பேருக்குமே முதல் மூணு நபருக்கு நம்ம முதல்ல போட்டிருந்தோம் பைக்கு கொடுக்குறோம்னு. அந்த மூணு ரெண்டு பேர் ஏற்கனவே புக் பண்ணிட்டாங்கன்றதுனால மேலும் புக் பண்ணுற அனைவருக்குமே ஒரு பைக் நம்ம கொடுக்குறோம். நம்மள்கிட்ட வாங்குகிற எல்லாத்துக்கும் பத்திர செலவு எங்களோட பொறுப்பு. நாங்கள் எங்களோட சார்பாகவே நாங்கள் பத்திரம் கொடுக்குறோம். பத்திர செலவு உங்களுக்கு இலவசம். ஆகையினால மக்களோட ஆதரவு என்றும் தேவை. நன்றி. உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி KTR குரூப் சிவகங்கை.